ಆタミンೆ ಬಂದಿದೆ ಮೊಬೈಲ್ ಅಪ್ಲಿಕೇಶನ್ ಮೂಲಕ ಅಪ್ಡೇಟ್ ಆಗುತ್ತೆ. ಅದಕ್ಕೆ ಉಂಗಡ ಒಂದು ಅಸೋಸಿಯೇಷನ್ ಇದೆ. ಅப்புற ಒಂದು ಕಡಷನ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಇರುತ್ತೆ. ಉಪವನಾಲೋದಿಂದ ಹೆಲ್ತ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಪೋರ್ಟಲ್ ಅಲ್ಲಿ ಅದಕ್ಕೆ ವಿಥೌಟ್ ರೆಗISTRATION ಅಸೋಸಿಯೇಷನ್ ಅಸೋಸಿಯೇಷನ್ ಹೆಸರು. ಅಲ್ಲಿ ಯಾವ ತರ ಸರ್ವಿಸ್ ಟೇಕ್ ಮಾಡೋಣ ಅಂದ್ರೆ ಆಪ್ ಡಿಜಾಯಿನ್ ಮಾಡ್ इंडिया में हमारे चेक यूनियन एक्शन है, डे इंफोंड मदर इंडियन एंड डे हैव इंडिया ट्रेड यूनियन एक्शन, वे इंफोंड सेक्रेटरी, वे आई थिंक वे आर मेकिंग फॉर एक्शन। इंडिया के सेक्रेटरी आज इंडिया से मेरी कुलियान विदेश लापौट कर रहे हैं, आना ऊपर लेटेस्ट आ एक्शन एरिया कम्युनिटी ट அதவே பராலஜர் ஹோல்دس தி போன்ஸ் எல்லாரக்கும்து மாதிரி அவர் வந்த கொஞ்ச நாள்லயே ஹாஸ்பிடல்டே இம்ப்ரூவ்மென்ட் அයங்கரமா கூடி இருக்குது அது एक्चुअली அந்த ஹாஸ்பிடல் ஆல்ரெடி கேர்வெர்டஸ் பல்ல வீசு சோ maybe the appointment so is wrong the vehicle from whatever but அவரோடைய சேப்பாட்டுக்கு உரிய தவிச்ச காணினது மத்த எல்லாரும் சொல்லிட்டாங்க ப்ளீஸ் கன்சிடர் இந்த நானால ஹாஸ்பிடல்ல இன்ஃபிஷியன்டาร์க்கி ஐ திங்க் இவோ வாஸ் நீங்க இந்த ஜெனரேட்டர் சம்பந்தமான ஒரு அங்க வந்து அதே விஷயத்தை ஒரு பேஸ் ஃபங்க்ஷன் பண்ண ஒருவே குறை சேவிலே செய்யாத படியா தான் இப்போ வந்து செய்யீங்க அந்த பப்ளிக் அத ஃபீல் பண்ணுங்க சோ காப்பிஸ் ஆ ப்ளீஸ் கன்சிடர் பண்ணあの விஷயம் அந்த என்ன 90 கன்சிடர் பண்ணுங்க too many cooks spoil the இந்த ஒரு எங்க எங்க நம்ம நிர்வாகம் செய்யற அந்த அவிசியே உண்டு. இரண்டாவதுல இப்போ என்ன பண்ணோ செய்யலாம் நீங்க இந்த அப்பாயின்மென்ட் ஒன்னே என்னைய இல்லாம போயிடுது. நீங்க இன்ஃபார்ம் அபிஷியலி அண்ட் சீம் வாட்ஸ் ஹப்பன். எங்ககான கோபத்தை அப்போ மிச்சம். as இனனமோர் இந்த பிரதேசத்தினுடைய பிரதிநிதியாய் நடிப்படில நான் சொல்றேன் பொதுமக்களுடைய கருத்து இவர்கள் ஒரே சேவை சரியா

Guees al Marche am behaviors. Ni, all, in my mutwiecaya va. Quetzesseh ma- Je ne invers, on dere m Refer, on dere mikes estará chուe. Ex äh, कोर्ट से हम कल ने बराबर में हम सुनने ला हमारी पूरी बंदे आगे टैग पीएम संधि में भाई के भाईवादी परिवार तो जिसे हम मिला है इधर में बहुत था इधर में है इधर में और इधर में सब प्राप्त होने वाले आज सारी सारी पूरा का वाला சா கூட வேலை பண்ணவனு நினைக்கிறது. இஎம்ஓஎஸ் பொறுவரைல அவங்ககிட்ட ஒரு கான்ஃப்ளிக்ட் சிச்சுவேஷன் வந்து உருவான ஒரு எக்ஸ்பரி. எஸ்கூஸ்வ கேட்டேன். அதுக்கு என்னன்னா ஜஸ்ட் கன்சிடர் இந்த லபானம் மேல காஸ்பிடலால இம்ப்ரூவ்மென்ட்ஸ் செய்ய முடியாம இருக்குங்கிறது காரணமா அத காரணமே வைக்கத் தான யோசிச்சோம். இல்லன்னா பிரீகேஸ்ா இருந்த பண்ணிட்டு இருந்த அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஏன் அத செய்ய இதுக்கு பின்னால வேற இருக்கா இல்ல இதுல என்னன்னா எனக்கு எல்லாமே ரெஸ்பான்சிபிள் பப்ளிக் எனக்கு இதுல ஒரு சின்ன கன்சர்ன் வந்து இருக்கேன்னா ஒரு ஃபோர் லாங் டைம் எங்களுக்கு இந்த சீனியர் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் அந்த மிடில் லெவல் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் அப்பாயின்மெண்ட் வந்து நடத்தியிருக்கேன் ஏன்னா கேஸ் வந்து போய் கொண்டிருந்தது அதனால அந்த அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து அப்படின்னு நிறைய பேர் இப்போ லாஸ்ட் நினைக்கிறேன் த்ரீ மந்த்ஸுக்கு பிறகுதான் அது கேஸ் முடிவுது அதுக்கு பிறகு தான் பிஎஸ்சியில அப்ரூவல் தெரிஞ்சுக்கு ஹெல்த் மியூஸ்ட் இருக்கு அந்த இண்டியர் நிறையா அதுக்குள்ளே அதிலும் சின்ன கடவுள் இந்திய கேன்சல் பண்ணுங்க இப்போதான் நம்ம சீனியர் அதான் <laughs> போ <laughs> <laughs> இப்போ பொதுவான பிரச்சனை இல்லை அடிப்படுத்துற அளவுக்கு அது படிச்ச அது மருத்துவத்துறையில் இருக்கிறாங்க அடிபாடுகளுக்கு போறதுன்றா சம்திங் விஹாயின் கதைக்க பின்னால எனக்கு எரித்தோ பண்ணி இருக்குது அதேதான் அதால சில இடங்களில சில விஷயங்கள் எஃபிஷியண்டா மேனேஜ்மெண்ட் பட இல்லையே நான் ஐ ஐ ஐஷன் தான் இருக்கிற ஆக்களவுக்கு அட்மினிஸ்டே சிரிப்பேன் அப்புறம் வந்து டாக்டர் சாப்பிடியான்னு ஆக்கன்னா रिडिशन मैनेजमेंट में भेजा था मैं एक्चुअली बोल रहा था अरे नाम हमारा 5 पर एड्रेस है मेरा आईटी इंडस्ट्री का सरिया रोल तक से ही जय अब अडा ने पुदुसा बोलते का कांडी बना वाला लिया एडमिनिस्ट्रेटर ये आल्वेन का ट्रेनिंग और पोस्ट ग्रेजुएट ऑफ मेडिसिन है ना कोई बंदा आता है अंदर वाले तो बस जस्ट मोलीते रिपॉर्टी यूजिंग माय नेम लगा आदि जैसे आपने కరన బాలతలే నరనగలి మీ మనక పోరదే ఉన్నా తంప్యా మందిటన సోరమండిన మన తామలిక్ స్కిప్పింగ్ అన్న కరణం దీని కూడు